ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் 5ஆம் தேதி. இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. விஜயை சரியாக புரிஞ்சிக்கவே இல்லை காவேரி. காவேரி மனசில் ஒரு பயம் மட்டும் இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, தொடர்ந்து ராகினி வந்து ட்ரிகர் பண்ணிகிட்டே இருக்காங்க. காவேரி அழுதுகிட்டே பால்கனிக்கு வர கங்கா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் நின்று ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா ஏன் இன்னும் தூங்காமல் இருக்கான்னு சொல்லிட்டு காவேரி கால் பண்ண, ஏன்க்கா இன்னும் தூங்கலை அப்படின்னு கேட்கும்போது, எல்லாம் உன்னை நினச்சி தாண்டி, உன்னை நினச்சா எனக்கு வந்து தூக்கமே வரமாட்டேங்குது. சரி விஜய் வந்து தூங்க வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் கூட நின்று பேசிட்டு இருக்க, முதல்ல போ தூங்கலாம் நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு முதல்ல அவரை வந்து மாடி கூட்டிகிட்டு வா, நீ கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட மனசு விட்டு பேசு காவேரி, நீ இப்படியே இருந்தால் மறுபடியும் மறுபடியும் உனக்கு தாண்டி கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் காவேரி வந்து அழறாங்க. ஆனால் முதல்லையே காவேரி வந்து கீழே போகிறாங்க விஜயை கூப்பிட. அந்த நேரம் பார்த்து விஜயும் மாடிக்கு தான் வர போகிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி வெண்ணிலா ரூமில் ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரூம்குள்ளார போகிறாரு. அதை பார்த்துட்டு தான் காவேரி வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அக்கா சொல்லவும் திரும்ப கீழே வந்து வராங்க. கீழே வந்து பார்த்தா ரூம்குள்ளார வெண்ணிலாவும் விஜயும் பேசிட்டு இருக்கிறது கேட்குது. சொல்லப்போனால் வெண்ணிலா வந்து எதுவும் பேசல, விஜய் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. நீ எதுவும் பயப்படாத வெண்ணிலா, நான் தான் கூடவே இருக்கல, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அதை கேட்டுட்டு மறுபடியும் அழுதுகிட்டே காவேரி வந்து மாடிக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிற காவேரி வந்து தூங்கிடுறாங்க. அப்புறம் தான் விஜய் வந்து மாடிக்கு வந்து வராரு. காவேரிட்ட மனசு விட்டு பேசணுன்றதுக்காகவே விஜய் வந்து வராரு. காவேரி இந்த பக்கம் வந்து திரும்பி படுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க முழிச்சிட்டு தான் இருக்காங்கன்னு நினச்சிட்டு விஜய் வந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணுறாரு. எப்படி காவேரி, எப்படி உன்னால் மட்டும் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பண்ண முடியுது, என்னால் வந்து நம்பவே முடியல. ஆனால் நீ வந்து என்னை மன்னிச்சுடு. ஒரு வாரமாக நீ வந்து அப்செட்டாக இருந்ததை நினச்சி நான் கூட வந்து வேற எதையோ நினச்சி தான் நீ வந்து அப்செட்டாக இருக்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப பயந்து போயிட்டேன். ஆனால் நீ வந்து ராகினி உன்னை மிரட்டிருக்கான்னு சொல்லிட்டு நீ பயந்துட்டு இருந்திருக்க. இந்த விஷயத்த என்கிட்ட நீ வந்து அப்பயே சொல்லியிருந்தாலும் நான் என்ன பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு நீ வந்து நினைக்கிற. ஒன்றும் இல்லை, வெண்ணிலாவை வந்து ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு மட்டும்தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். அதுக்காக நான் வந்து உன்னை விட்டுருவேன்னு சொல்லிட்டு எப்படி உனக்கு வந்து தோணுச்சு? நீ வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். வெண்ணிலாவும் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை இந்த நிலமையில பார்த்ததுமே என்னால் வந்து தாங்க முடியல. அவளை வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு பழையபடி அந்த நிலைமைக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும். இது எல்லாமே உன்னோட ஹெல்ப்பாலேயே நான் வந்து செய்வேன். ஆனால் எந்த விதத்தில் நான் வந்து உன்னை விட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு நீ நினச்சி பயந்தன்னு தான் எனக்கு வந்து தெரியவே இல்லை. இப்போது நம்ம அந்த பயத்தெல்லாம் கடந்து ஒரு வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சாச்சு. அது வந்து உனக்கு வந்து புரியலையா காவேரி? என் வாழ்க்கையாவே நீ தான் இருக்க. இதில் வந்து இனி யார் குறுக்க வந்தாலும் என்னோட எண்ணம், நோக்கம், என் மனசு எல்லாமே வந்து நீ தான் நிறைஞ்சிருக்க. திரும்ப காவேரி, இன்னுமா அழுதுட்டுருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு விஜய். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வந்து தூங்கிடுறாங்க. நிஜமாவே தூங்கிட்டியா? சரி விடு, நீ நல்லா படுத்து ரெஸ்ட் எடு, எதை நினச்சும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில் இவர் சீக்கிரமாக எழுந்து எல்லாமே ரெடி ஆயிடுறாங்க.
ஆனால் இதில் என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட லைஃப்பை நினச்சி கங்காக்கே தூக்கம் வரல. ஆனால் காவேரி வந்து இப்படி தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை அழுது அழுது டயர்ட் ஆயிட்டாங்களா என்னன்னே தெரியல. ஏன்னா நம்ம ரொம்ப அழுதோன்னா கண்ணெல்லாம் எரியும் இல்லையா, அதுலேயே வந்து ஒரு டயர்ட்னஸில் தூக்கம் வரும். விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் வந்து எழுதி வைக்கிறாரு. அதில் வந்து I love you கூட எழுதியிருக்காரு. நீ எதை நினச்சியும் கவலைப்படாத, நீ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு, நான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதிட்டு கீழே வந்து I love யூன்னு எழுதி வச்சுட்டு போகிறாரு. விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறத வந்து ராகினி வந்து பார்த்துட்றாங்க. தாத்தாட்ட சொல்லிட்டு தான் போகிறாங்க. உடனே ராகினி வந்து எங்கே இந்த காவேரியை இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்தா தூங்கிட்டு இருக்காங்க. என்னது இது, எவ்வளோ பெரிய புயல் அடிச்சிருக்கு இவளோட வாழ்க்கையில், இவ என்னன்னா இப்படி வந்து தூங்கிட்டு இருக்கா. சரி பரவாயில்ல, விஜய் வந்து இவர்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு நினச்சாரு, ஆனால் இப்போ சொல்லாமல் போயிருக்காருல, இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்த போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் வந்து டேபிள் மேலே இருக்கிறத பார்த்துட்றாங்க. ராகினி பிரித்து படிச்சிடுறாங்க. எவ்வளோ பெரிய கலைபரம் நடந்துட்டு இருக்கு, இந்த டைம்லையும் I love யூவா, இப்படியெல்லாம் விடவே கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை வந்து கிழிச்சு போட்டுறாங்க. காவேரியை வந்து தவிக்க விடணும், தூங்கி எழுந்து பொறுமையாக நீ வா, நான் உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துறதுன்னு யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு ராகினி வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் வெண்ணிலாவையும் அனுப்புறதுக்காக தாத்தா வந்து வெளியில வந்து வராங்க. இந்த பக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா சாரதா பாட்டி, அதுக்கப்புறம் வந்து குமரன், கங்கா எல்லாருமே அதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க கார்ல ஏறி போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தாத்தாட்ட வந்து சாரதா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. ஐயா என்னையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லம்மா நீங்க எதுவும் பயப்படாதீங்க, காவேரி வாழ்க்கைக்கு நான் வந்து கேரண்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயா நீங்க இந்த மாதிரி சொல்றதெல்லாம் ஓகே தாங்க, நான் இல்லைன்னு சொல்லி சொல்லவே இல்லை. ஆனா இந்த பொண்ணை வந்து இந்த வீட்டிலேயே வச்சிருக்கிறது எப்படிங்க வந்து கரெக்டா இருக்கும்? எனக்கு வந்து காவேரியை நினைச்சா எனக்கு கொலை நடுங்குது, இந்த மாதிரிலாம் யாருங்க பண்ணுவா? இந்த பொண்ணை வந்து விஜய் தம்பி வந்து விரும்பியிருக்காரு. இப்போ இந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து குணப்படுத்துங்க, நான் வேணான்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் காவேரியோட வாழ்க்கையை நினச்சா எனக்கு பயமாக இருக்குது, அவளோட தாலிக்கு பங்கம் வந்துடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படின்னதும் தாத்தா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுமா, காவேரி தான் இந்த வீட்டு மருமக, அதில் எந்த மாற்றமும் கிடையாது, நீங்கள் எதையும் போட்டு யோசிக்காதீங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து நம்பிக்கையை கொடுத்துட்டு போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து தூங்கி எழுந்து கீழே வந்து வராங்க ரெடி ஆகிட்டு. பாரு எப்படி ஆடி அசைஞ்சு வரான்னு சொல்லிட்டு, என்ன காவேரி விஜய காணோன்னு சொல்லி தேடிட்டு இருக்கியா? விஜய் தான் காலையிலேயே வெண்ணிலா கூட கிளம்பி போயிட்டாரே, அவ்வளோதான் முடிஞ்சு ஜோலி, நீ வந்து இந்த வீட்டில் இப்போ இருக்கிறதே வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோ பாரு, தேவையில்லாமல் காலங்கத்தால வந்து கடுப்பு கிளப்பாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்போ நான் தான் கடுப்பு கிளப்புறேன்னா உனக்கு வந்து பயமே இல்லை அப்படிதானே? நடிக்காத, உன் மனசில் எவ்வளோ பயம் ஓடுதுன்னு வந்து எனக்கு நல்லா தெரியுது. அவ்வளோதான் உன்னோட சாப்டர் வந்து முடிஞ்சது. விஜய் வந்து பார்த்தல உன்னை பற்றி நினைக்கவே இல்லை, அவர் பாட்டிக்கு அவர் வெண்ணிலாவை கூட்டிட்டு கிளம்பி போயிட்டாரு, இதுதான் உன்னோட நிலைமை, பேசாம நீ வந்து வீட்டை காலி பண்ணிட்டு எங்கேயாவது போயிடு அப்படின்னு காவேரியை வந்து ராகினி வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக கங்கா வந்து வராங்க. ஏய் போது நிறுத்து, இப்போ எதுக்கு என் தங்கச்சி வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்க, அவ எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும்? அவ இந்த வீட்டில் தான் இருப்பா. உனக்கு தான் கோடி கோடியாக சொத்து இருக்குல்ல, நீ போக வேண்டியதானே வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஆமாம் கரெக்டு தான், கோடி கோடியாக சொத்து இருக்கு, ஆனால் உங்களுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. கோடி கோடியாக சொத்து இருந்தும் நான் ஏன் இந்த வீட்டுக்கு வந்து மருமகளாக வந்தேன்? எதுக்கு வந்தேன் தெரியுமா? என் வாழ்க்கையை கெடுத்தால இவ வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்ற நோக்கத்தோட தான் வந்தேன். எனக்கு தகுந்த மாதிரி காயெல்லாம் நகர்ந்துட்டுருக்கு. இவளோட வாழ்க்கையை வந்து மொத்தமாக முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிடுறேன். இப்பயே கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி தான், இன்னும் கிளைமேக்ஸ் மட்டும் பாக்கி இருக்குது. அதையும் நான் பார்த்துட்டேன்னு வைங்களேன், மனசார சந்தோஷப்பட்டு நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன். அது வரைக்கும் நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போக போகிறேன்? எது எப்படி இருந்தாலும் சரி, இப்போ விஜய்க்கு வந்து வெண்ணிலா தான் முக்கியம்னு ஆகிப்போச்சு. எனக்கு இதுதான் வேணும், அவ்வளோதான். உங்கள் தங்கச்சியோட லைஃபு இதோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சிருக்கு. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.